ஏகனை போற்றி, இறையாடும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீங்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்றைய பதிவு என்ன வருது அப்படின்னு பார்த்தோம்னா, வக்கர சனி, அதாவது 29/6/2024 அன்று வக்கரமடையக்கூடிய சனியினுடைய ஒரு அமைப்பு சிம்மராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றதான் பார்க்குறோம். அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, தனது குணத்திலிருந்து மாறுவது, அவ்வளோதான். சிம்பிளாக ஒரே வார்த்தை. மற்றபடி வந்து இப்படி அப்படி அப்படிங்கிறதெல்லாம் அந்த விளக்கம்லாம் நமக்கு தேவையில்லை, தேவையான அம்சமும் இல்லை. அப்போ அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது தனது இயல்பிலிருந்து மாறும். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் வக்ரமாக இருந்தது அப்படின்னா தன்னுடைய இயல்பிலிருந்து மாறும். அது எந்த பாவத்துக்கு சொந்த கிரகமோ அந்த பாவத்தினுடைய இயல்பிலிருந்து மாறி தனது காரகத்தினுடைய இயல்பிலிருந்து மாறும். அப்போ சுபகிரகம் வக்ரமாக இருந்ததுன்னா நமக்கு வரக்கூடிய நன்மைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. அசுபகிரகங்கள் வக்ரமாகும் போது நமக்கு வரக்கூடிய தீமைகள் துன்பங்கள் இருக்காது. அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. சிம்பிளாக ரொம்ப கான்செப்டாக சிம்பிளாக புரிஞ்சுக்கலாம். இதில் வேற ஒன்றும் நம்ம குழப்பிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அப்போ அப்பேற்பட்ட அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது 29/6/2024 ஆரம்பித்து கிட்டத்தட்ட 14/11/2024 வரைக்கும் இருக்குது. அப்போ அந்த ஒரு 4.5 மாதம் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோன்னா, சிம்மராசிக்கு வந்து 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேர் 7ஆம் இடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது சப்தம கேந்திரத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியது 7ஆம் இடத்து அதிபதியாகவும் அவர் செயல்படக்கூடியவர். அதனால் மேக்சிமம் வந்து பெருசாக வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் வந்து முன்ன விட்டு பின்ன பேசுவாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா? முன்னால் வந்து உனக்கு என்னப்பா நீ பெரிய ஆள் அப்படி இப்படின்னு புகழ்ந்து பேசக்கூடிய ஆட்கள் நம்ம அப்படியே கடந்து போனதுக்கெல்லாம் நமக்கு பின்னால் போயிட்டு அவனுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு வார்த்தைகளெல்லாம் கையாளுவதற்கான வாய்ப்புகள் வந்து இந்த 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கெடுகிரக அமைப்பு. அது எதாக இருந்தாலும் இருக்கலாம், சனியாக இருக்கலாம், ராகுவாக இருக்கலாம், வேறு எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, கெடுகிரகத்தினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது முகத்துக்கு முன்னால் ஒரு வார்த்தை பேசுவாங்க, நம்மளை விட்டு பின்னால் தாண்டோன்னே நமக்கு பின்னால் ஒரு வார்த்தைகளை பேசக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. 7ஆம் பாவம்னாலே கண்டிப்பாக வந்து மனைவி அல்லது கணவன், அதுக்கடுத்து வரக்கூடிய கூட்டாளிகள், நண்பர்கள், அப்புறம் சமுதாயம், சமுதாயம் சார்ந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து 7ஆம் இடம் தான். அப்போ வந்து அந்த சமுதாயம் சார்ந்த நிகழ்வுகள் வந்து நமக்கு வந்து தொய்வு, தோல்வி, தொந்தரவு இதையெல்லாம் வரக்கூடியது வந்து கெடுகிரகங்கள் 7ஆம் இடத்துல இருக்கும் பொழுது. அப்போ இந்த 7ஆம் இடத்தை அதிபதியாக இருக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இதெல்லாம் வந்து கொஞ்சம் மட்டுப்படுத்தி வச்சாலும் கிரகத்தில் அவர் கெடுகிரகம். அதனால் வந்து அது வந்து கொஞ்சம் மட்டுப்பட்டிருக்கும். ஒரு 80% வந்து நமக்கு கிடைக்க வேண்டிய ஒரு கெடு பலன்களை அவர் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஒரு வேறு ஏதோ ஒரு ராகு இருந்ததுன்னா 100% கொடுக்குறாரு அப்படின்னா, இந்த சனி இருக்கும்போது ஒரு 25% வந்து நன்மையை கொடுத்து ஒரு 75%, ஏன்னா அது நம்ம இல்லையா? அப்போ இது வந்து 7ஆம் இடத்தை இந்த வீடு எனக்கு சொந்தமான வீடு, இந்த வீட்டில் இருந்து எனக்கு நேர் எதுக்கு இருக்கிறவங்களுக்கு வந்து நான் வந்து அதிகமாக வந்து துன்பம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அது மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கனால அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர்கள் அப்படின்றனால வந்து மேக்சிமம் வந்து பெருசாக ஒன்றும் பாதிப்பை நம்ம செஞ்ச விஷயத்தில் இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன ஒரு காரியங்களிலோ அல்லது நமக்கான வரக்கூடிய ஒரு அனுகூலமான ஒரு செயல்பாடுகளிலோ ஒரு திருமண தாமதம் அப்படின்னு சொல்லக்கூடிய கண்டச்சனி வந்தாலே ஒரு திருமண தாமதத்தை கொடுக்கும். அல்லது இந்த நேரத்தில் வந்து திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது வச்சுருந்தாலும் அது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். ஏன்னா அடுத்து வந்து அஷ்டம சனி அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரும். அந்த அஷ்டம சனிங்கிறது வந்து ரெண்டாம் இடத்தை எட்டாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அது குடும்ப கெடுதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புலாம் வரும். இந்த நேரத்தில் வந்து தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னா கண்டிப்பாக கண்டச்சனியில் வந்து கல்யாணம் பண்ணாமல் இருப்பது தவிர்ப்பது நல்லது. அப்போ அந்த மாதிரியான ஒரு கடுமையான ஒரு காலகட்டங்கள் இருக்கும் பொழுது நமக்கு இது திருமணம் அப்படின்றது வந்து வக்கரமாக இருந்தாலும் சரியே, இல்லை வக்கரம் இல்லாத சனியாக இருந்தாலும் சரி, இந்த நேரம் வந்து கண்டச்சனியாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் வந்து திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடிய தவிர்ப்பது உண்மையிலேயே நல்லது தான். அதுக்கடுத்து நமக்கு வரக்கூடிய வருமானம் அது நமக்கு ஏற்கனவே இப்போ இருக்குது. இப்போ டிவோர்ஸில் போயிட்டு இருக்கக்கூடிய கேஸு மீண்டும் திரும்பும், அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எப்போவுமே நம்மை விட்டு போன நண்பனே எனது உயிர் நண்பனே, நீ வாட்டில் போயிட்டடா, எனக்கு வந்து நல்லது செஞ்சுட்டு போயிருந்தாலும் பரவாயில்ல, கெடுதி செஞ்சுட்டு போயிருக்க அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உறவுகள், அந்த நட்பு உறவுகள் எல்லாம் போயிருந்ததுன்னா அந்த கெடுதியினுடைய அமைப்பை வந்து அவங்க தெரிஞ்சு திருந்தி மீண்டும் நன்மையான நண்பர்களாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதேமாதிரி இந்த நேரத்தில் வந்து ஸ்தாபனங்கள் இருந்தது அப்படின்னா, வியாபார ஸ்தாபனங்கள் வியாபார ஸ்தலங்கள் இருந்தது அப்படின்னா வாடிக்கையாளர்கள் வந்து வெகுவாக குறைஞ்சிருந்தாங்க அப்படின்னா மீண்டும் திரும்பி வர்றதுக்காக வாய்ப்புகள் இருக்குது. ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் வந்து கோச்சிட்டு போயிருப்பாங்க, இனிமேல் உன் கடைக்கே வரமாட்டேன்ப்பா, உன்னுடைய ஒரு ஸ்தாபனத்துக்கே வரமாட்டேன், உன் கம்பெனிக்கே வரமாட்டேன், இல்லை உன்னோட கம்பெனிக்கு நான் ஆர்டரே கொடுக்க மாட்டேன், உன் கம்பெனிக்குள்ளே வந்து இனிமேல் வந்து நான் வந்து டெபிட் கிரெடிட்டெல்லாம் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன ஒரு நபர்களெல்லாம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்குது. அதேமாதிரி வந்து முக்கியமாக இதில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது கணவன் மனைவி உறவு தான். அந்த கணவன் மனைவி உறவு அப்படின்னு சொல்லக்கூடியது இது வரைக்கும் வந்து தாம்பத்திய விரிசல் ஒரு விஷயம். அந்த தாம்பத்திய விரிசல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இனிமேல் வந்து அந்த மனம் கூடக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது, இருமணங்கள் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதேமாதிரி வந்து மிக கடுமையான எதிரிகளை சமாளிக்க முடியாமல் இருந்தால் அப்போ இந்த நேரத்தில் வந்து அந்த எதிரியே வந்து திரும்பி வந்து இவன் ரொம்ப பாவமாக இருக்கு, இவன்கிட்ட போய் நம்ம ஏதோ தெரியாதனமாக வாயை கொடுத்துட்டு இல்லை தெரியாதனமாக கையை வச்சிட்டோம் அப்படின்ற மாதிரி ஏப்பா என்ன மன்னிச்சுக்குவா அப்படின்னு சொல்லி போட்டு திருப்பி வரக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாம் வந்து இந்த நேரத்தில் இந்த ஏழாம் இடத்து சனியுடைய வக்கர அமைப்பு அப்படின்றது வந்து நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதுலேயுமே வந்து கிட்டத்தட்ட வந்து ஜூலை 15 வரைக்குமே ஒரு மிதமான ஒரு அமைப்பாக இருந்தாலும் ஒரு ஆகஸ்ட் 15, 16 வரைக்கும் வந்து கொஞ்சம் அந்த இயல்பான சனியினுடைய நிலையில் இருப்பார். அதேமாதிரி வந்து ஆகஸ்ட் செப்டம்பர் வந்து 15 வரைக்கும் வந்து ரொம்பவுமே நல்லவனாக மாறிடுவார். எப்படி மாறுவார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நல்லவன் கெட்டு போயிட்டா அவனால் தொந்தரவு இருக்காது. அவன் எப்பவுமே நல்லவன் தான், அவன் கொஞ்சம் கெட்டு போயிட்டான் அவ்வளோதான், தொந்தரவு இருக்காது. ஆனால் கெட்டவன் கெட்டான்னு வச்சுக்கோமே, அவன் பயங்கரமாக கவனிப்பான். இப்போ என்ன சொல்ல போனோம்னா, ஒரு குடிமகன் வந்து நமக்கு ஒரு சாயந்தரம் 6 மணி 7 மணிக்கு மேலே ஒரு சந்திப்பு வந்து எதுக்கு எதுக்கு வந்து சந்திச்சுட்டோன்னு வச்சுக்கோமே, பயங்கரமாக புகழ்ந்து பேசுவார். தம்பி நான் உன்னை அப்படி இப்படி இந்த மாதிரி பண்ணேன் அந்த மாதிரி பண்ணுவேன், உன்னையெல்லாம் விட மாட்டேன் செய்ய மாட்டேன், உன்னை யார் நான் உனக்கு வந்து அப்படியே உசுருக்கு உசுராக நிற்பேன், எவன் உன்னைய தொடக்கூட முடியாது, பக்கத்தில் சீண்டக்கூட முடியாது அப்படின்னெல்லாம் 8 மணி 9 மணி 10 மணி வரைக்கும் நம்மளையும் வேலைக்கு எடுத்து பொழப்புக்கு எடுத்து உட்கார வச்சு பேசிகிட்டு இருப்பார். காலையில் பார்த்தா அவர் பாட்டில் அவர் லைனில் போயிருப்பார், நம்ம பாட்டில் இவரெல்லாம் பேசினாலும் எப்போ பேசினேன் எப்போ பேசினேன்னு கேட்பார். எனக்கு இதெல்லாம் பேசுனேன்னு கூட சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. எப்போ நைட்டில் நம்ம பேசணும் எப்பப்பா பேசினேன் அவங்ககிட்ட அப்படின்ற மாதிரியான அந்த நிலைப்பாடுகள் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல கிரகமாக மாறி நமக்கான ஒரு வாய்ப்புகளை இது வரைக்கும் வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வந்து நிவர்த்தியாக இருக்கிற வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கோர்ட்டுக்கு போகக்கூடிய தம்பதிகள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக மறுபரிசீலனை செய்வது நல்லது. ஏதோ ஒரு கவுன்சிலிங் போங்க, டாக்டர்கிட்ட போனாலும் சரி, அல்லது இன்னும் என்னை மாதிரி ஒரு 2 பேர் உட்காந்துருப்பாங்களே ஜோசியருங்க, அவங்ககிட்ட போய் இந்த ஜாதகங்களை கொடுத்து ஒரு மறுபரிசீலனை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து குடும்ப வாழ்க்கையில் இருந்த விரிசல்கள் அப்படின்றது வந்து கண்டிப்பாக வெளியே போகிறதுக்கான வாய்ப்புகள். இது ரொம்ப முக்கியமான விஷயமே இந்த சிம்மராசினியர்களுக்கு இது மட்டும்தான். இதை மட்டுமே நீங்கள் வந்து சரியான முறையில் வந்து ஒரு கவுன்சிலிங் நீங்கள் போய்க்கலாம், அல்லது உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு கலந்தாய்வு, நீங்கள் உங்களையே வந்து ரிட்டன் பார்த்துக்கிறது, இது நம்ம செஞ்சது சரியா, இல்லை நமது இணை துணை நம்மளை பேசுனது சரியா, இல்லை நம்ம பேசுனது சரியா, அவரும் ஒரு தப்பை பேசியிருக்கலாம், நம்மளும் ஒரு தப்பு பேசியிருக்கலாம், அவளும் ஒரு தப்பு பேசியிருக்கலாம், நம்மளும் ஒரு தப்பாக பேசியிருக்கலாம், தவறாக பேசியிருக்கலாம். ரெண்டு பேருமே ஒரு ரீகன்சிடர் பண்ணி அந்த குடும்ப வாழ்க்கை, பொதுவாக வந்து குடும்பம் அப்படின்றது வந்து இன்றைக்கி பொண்ணு அமையிறதே பெரிய விஷயமா இருக்குது, மாப்பிள்ளை அமையிறதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் வந்து இடையில ராகு கேது தோஷன்றாங்க, சனி தோஷன்றாங்க, செவ்வாய் தோஷன்றாங்க, லக்னம் சரியில்லைன்றாங்க, ஏழாம் இடம் சுத்தம் இல்லைங்கிறாங்க, ஏழாம் இடத்து அதிபதி இங்கே கெட்டு போயிடுச்சுங்கிறாங்க. பல பிரச்சனைகளை பார்த்து சரி ஜாதகம் ஒன்றா வந்துருச்சுன்னு ஒரு ஜோசியம் சொன்னதுக்கு முன்னே, அந்த ஜோசியம் சொன்னதுக்கு மேலே போயிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாப்பிள்ளைக்கு கண்ணு குருடா காது குருடா, அது எவ்வளோ ஒரு 3 டிஜிட்டில் வாங்குறாரா, 4 டிஜிட்டில் சம்பளம் வாங்குறாரா, இல்லை செட்டில்டான ஒரு லைஃபாக, வீடு இருக்கா, வாசல், இதெல்லாம் சரி பண்ணி நமக்கு ஒரு கல்யாணம் பண்ணதுக்கு பின்னால் இந்த பொண்ணும் பையனும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான், பெருசாக ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாகவோ இருந்தால் அதுக்கு ஒரு சண்டை கட்டிக்கிட்டா பரவாயில்ல, உப்பு ஏன் போடலைங்கிறதுக்கு சண்டை வந்துடும். ஏன்னா அந்த உப்பை நல்லா போட்டிருந்தா என்ன அப்படின்னா, ஏன் அதை நீ போட்டுக்க மாட்டேன்றதால இங்கே தான் உப்புக்கும் சப்புக்கும் இல்லாத வார்த்தைக்கு வந்து சண்டைகள் வந்து பெரிய பிரச்சனையாகி, நீ அதாவது மாப்பிள்ளை வீடு ஒரு கோஷ்டியாகவும் பொண்ணு வீடு ஒரு கோஷ்டியாகவும், இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள பெருசாக ஒரு சண்டை இல்லை. கொஞ்ச நேரத்தை விட்டு அவங்க வீட்டில் சந்தோஷமாக சிரிச்சு அவங்க வீட்டுக்கு போய் உட்காந்துட்டு குடும்பம் பார்க்க போயிடுவாங்க. ஆனால் இதை ஒரு பெரிய விஷயமா இஷ்யூவாக எடுத்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் பொண்ணு வீட்டுக்காரங்களும் பெரிய குரூப்பாக சேர்ந்துக்கிட்டு, இல்லை நீ இனிமேல் பொழைக்கிறதாக அவங்க அம்மா பொண்ணோட அம்மா ஆரம்பித்து மாப்பிள்ளையோட அம்மா அவெல்லாம் ஒரு பொண்ணான்னு சொல்லி இந்த மாப்பிள்ளைய அவங்க அம்மா ஆரம்பித்து சம்மதி சம்மதி சண்டை போட்டு கடைசியில் இவங்களே பிரித்து வச்சுருவாங்க. இப்போ இது மாதிரிலாம் இருந்ததுன்னா நல்லா வந்து பொண்ணும் மாப்பிள்ளையும் பொண்ணும் பையனும் அது இது வந்து இப்போ இந்தந்த நேரங்களில் வந்து என்ன ஆகுதுன்னா, 60 வயசுக்கு மேலே கூட டிவோர்ஸுக்கான வாய்ப்புகளெல்லாம் கேட்டு என்கிட்ட அந்த ஜாதகத்தை பார்க்குறாங்க. இனிமேல் நான் இவர்கிட்ட இருக்க மாட்டேங்க அப்படின்னு ஒரே வார்த்தையில் ஒரு அந்த அம்மா சொல்லுது. எங்க 60 வயசுக்கு மேலே வந்து நான் அவங்க அப்பா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி சொல்கிறேன், அல்லது வந்து இனிமேல் உன் கூடலாம் பொழைக்க மாட்டேன், எனக்கு பசங்க போதும் அல்லது பொண்ணுங்க போதும், அவங்களோட நான் வாழ்க்கையை நடத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி போடுவேன். பசங்க பொண்ணு யார் எங்கேருந்து வந்தாங்க, அதுதான் ஒரு கேள்வி. இதெல்லாம் ரீகன்சிடர் பண்ணுங்கள். இதெல்லாம் ரீகன்சிடர் பண்ணிங்கனாலே கோர்ட்டுக்கு நீங்கள் போக மாட்டீங்க. இது முக்கியமான விஷயமே. இது ஒன்று மட்டும் தான் வந்து சிம்ம ராசிக்கு இருக்குது. அதே மாதிரி வந்து சமுதாயம் அப்படின்றது வந்து உங்களுக்கு அகைன்ஸ்டாக இருந்திருக்கும் இது வரைக்கும். இது அப்படியே உங்களுக்கு முழுமையாக திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த சிம்மராசி நேயர்களுக்கு வந்து இந்த சனியுடைய அமைப்பு பெருசாக வந்து கண்டச்சனியில் வந்து அதிகமாக பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடையாது. கண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்துல வரக்கூடியது அந்த கண்டச்சனியிலிருந்து நேர் 7ஆம் பார்வையாக சந்திரனை பார்க்கக்கூடிய அமைப்பு, அவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. அப்போ இதுலேயுமே வந்து அந்த லூப்கோல் அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு வந்து சூரியன் வரும்போது சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய நேரத்தில் வந்து சனியினுடைய முழுமையான அந்த துர் எண்ணங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய தொந்தரவுகளை அவர் செய்ய மறுப்பார். அதனால் இன்னுமே வந்து எப்படி இருக்குன்னா, ஆகஸ்ட் 15 செப்டம்பர் 15 இது வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த செப்டம்பர் 15 அக்டோபர் 15 வரைக்குமே நல்ல ஒரு அருமையான ஒரு காலகட்டம். ஒரு 45 நாள் 50 நாள் வந்து இன்னுமே வந்து சிறப்பான ஒரு காலகட்டமாக சிம்மராசி நேயர்களுக்கு இருக்கும். அந்த சிம்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய சீர்தூக்கக்கூடிய ஒரு ராசிக்கு வந்து அழகான ஒரு அருமையான ஒரு இந்த கிரகத்தினுடைய இந்த பின்னோக்கி நகரத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெட்ரோகிரேஷன் அப்படின்றது வந்து நன்மையான ஒரு பலன்களை தரக்கூடிய சனியாக இருப்பார் அப்படின்றது வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை. இது நமக்கு வந்து சாதகமான நேரங்களாக அமையக்கூடிய ஒரு அமைப்பு. நண்பர்களோடு சேர்ந்து ஒரு அருமையான ஒரு உல்லாச பயணம், அல்லது அவங்களால் வரக்கூடிய நன்மைகள், அவங்களால் வரக்கூடிய உதவிகள். முதல்ல வந்து நண்பர்களால் உதவி, கணவன் அல்லது மனைவியால் அவங்க பரஸ்பரம் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு உதவி. இது வரைக்கும் ஒரு வேலை கிடைக்கல கணவனுக்கு அப்படின்னா அந்த வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இது வரைக்கும் மனைவி வீட்டில் ஒரு சின்ன ஒரு மனத்தாங்கல் இருந்து அவங்களுக்கு செய்ய வேண்டியதோ அல்லது வேறு ஏதாவது ஒரு அவங்களுக்கு வர வேண்டிய ஒரு சின்ன சின்ன ஒரு அமௌண்ட்டுக்குள்ளே வராமல் இருந்ததுன்னா அந்த கணவனுடைய வீட்டுக்கு வந்து அல்லது மனைவியின் மூலமாக வரக்கூடிய சொத்து அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து இந்த நேரத்தில் வரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் நிறையா இருக்குது. இது மாதிரியான ஒரு நல்ல நல்ல பலன்களை தரக்கூடிய சனியாக இந்த சனியினுடைய வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அருமையான பலனையும் நன்மையான பலனையும் தரும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.